Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான டேஸ்டியான சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப சைடிஷான சூப்பரான ஒரு டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு காரக்கறி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்மக்கிட்ட உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க உருளைக்கிழங்கு காரக்கறி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் ஆயில் பண்ணி வேக வச்சுருக்கேன். ரொம்பவும் வேக வச்சிடக்கூடாது, அரை வேக்காடு இருந்தால் போதும். அதை வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சைஸ் இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கரெக்டான சைஸாக இருக்கும். இதோட கம்மியாக சைஸ் கட் பண்ணாதீங்க. இப்போது ஒரு போ அகலமான கடாய் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு த்ரீ டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு வந்து அதில் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கி எடுத்துடலாம். நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நல்லா திருப்பி போட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூடயே நான் இதுக்கு உருளைக்கிழங்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டேன். இப்போது இதை வந்து வேறு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். நான் அதே கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடயே கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வந்து பொரிய விடலாம். நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அது கூடயே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா முதல்ல வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன் தோலோடையே, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் பூண்டு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தோலை உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆனியன் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். நான் ஆனியனுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது கூடயே நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி, ஆனியன், பூண்டு எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடயே நான் எடுத்து வச்சுக்க நம்ம வதக்கி வச்சுக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். அது கூடயே மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல நீங்கள் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தனி மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே வந்து சேர்ந்து வரட்டும். அது கூடயே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள், அடி பிடிச்சிரும் இல்லாட்டி. பாருங்கள், இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு காரக்கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஊற்றிக்க எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கிண்டி விடணும். எந்த அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு முக்கியமாக வந்து சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.